ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசுகிறது கேட்குதான்னு தெரியல. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு நிறைய சினிமாவில் வந்து வந்திருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த இடம் தான் இது. ஓகேங்க, இதுதான் இந்த சிங்கம். நிறைய சினிமா படத்தில் வந்து இந்த இடம் தான் வந்து வந்திருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். பட் இருந்தாலும் என் பங்குக்கு நான் காமிக்கணும் இல்லையா. ஸோ இதுதான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். அடுத்து அப்படியே ட்ராவல் பண்ணி போகலாம்.
Here we go. I see the light inside you, brighter than the skies. Hold on, just let us escape and fly away tonight.
There's so many things that I keep in my mind. Like the planets, there's a reason why. All the emotions I built up inside. Oh, why?
நான் மட்டும்தான் இருந்தேன். நான் வரும்போது மணி 1 மணி. ஸோ அந்த நிலமை தான் இருந்துச்சு. ஸோ சாப்பாடு ஓகே, ஆவரேஜ் தான். மற்றபடி வந்து கையை கழுவிட்டு திருப்பி வெளியில் இந்த ஹோட்டலுக்கு வெளியில் அந்த வியூ வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த வியூவை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ பார்த்துட்டு மறுத்து கண்டிப்பாக ஓகேங்க. ஸோ வீடியோட ஃபைனலுக்கு வந்து வந்துட்டோம். இதுதான் நம்மளுடைய ட்ரேடிங் செட்டப்பு நாளைக்கு. இதில் உட்காந்து சும்மா சாம்பிளாக பார்த்தேன், மற்றபடி எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. ஸோ நம்ம நாளைக்கு லைவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொட்டி பாலத்தில் தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். அதோடைய ஃபோட்டோஸ் கிளிப்ஸாக வந்து நான் அடுத்தடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதை வந்து நான் போயிட்டேன்.
கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை, நரை வந்த பிறகே புரியுது உலகை. நேற்றின் இன்பங்கள் யாவும் கூடியே இன்றை இப்போதை அர்த்தம் ஆக்குதே. இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே நாளை ஓர் அர்த்தம் காட்டுமே. வாழாயன் வாழ்வை வாழவே.
தாழாமல் மேலே போகிறேன், தீரா உள்ளூற்றை தீண்டவே இன்றே இங்கே மீழ்கிறேன், இங்கே இன்றே ஆகிறேன். ஹே, யாரோ போல் நான் என்னை பார்க்கிறேன், ஏதும் இல்லாமலே இயல்பாய் சுடர் போல் தெளிவாய். நானே இல்லாத ஆழத்தில் நான் வாழ்கிறேன், கண்ணாடியாய் பிறந்தே காண்கின்ற எல்லாமும் நானாகிறேன். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா, எதிர்காணும் யாவுமே தீண்ட தூண்டும் அழகா. நானே நானாயிருப்பேன், நாளில் பூராய் வசிப்பேன், போலே வாழ்ந்தே சலிக்கும் வாழ்வை மறுக்கிறேன். வாகாய் வாகாய் வாழ்கிறேன், பாகாய் பாகாய் ஆகிறேன். தோ காற்றோடு வல்லூறு தான் போகுதே, பாதை இல்லாமலே அழகாய் நிகழே அதுவாய். நீரின் ஆழத்தில் போகின்ற கல் போலவே ஓசையெல்லாம் துறந்தே காண்கின்ற காட்சிக்குள் நான் மூழ்கினேன். திமிலேறி காளை மேல் தூங்கும் காகமாய் பூமி மீது இருப்பேன், புவி போகும் போக்கில் கை கோர்த்து நானும் நடப்பேன். ஏதோ ஏகம் எழுதே ஆஹா ஆழம் தருதே, தாய் போல் வாழும் கணமே ஆரோ பாடுதே. ஆரோ ஆரீராரிரோ, ஆரோ ஆரீராரிரோ. கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை, நரை வந்த பிறகே புரியுது உலகை. நேற்றின் இன்பங்கள் யாவும் கூடியே இன்றை இப்போதை அர்த்தம் ஆக்குதே. இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே நாளையோர் அர்த்தம் காட்டுமே. தானே தானே நானினே, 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 தானே.